வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே. இருநில மீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வாளாகி மகிழ்களிற் கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ் கதிர் காமமுடையோனே. செககன சேகு தகுதிமி தோதி திமியென ஆடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலைமிசை மேவு பெருமாளே. இருநில மீது எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். எனது முன்னோடி வரவேணும். எனது முன்னோடி வரவேணும். மகிழ் கதிர்காமமுடையோனே. மகிழ் கதிர்காமமுடையோனே.